இருந்தும் பலன் இல்லை. ஒரு மனிதனுக்கு அந்த கோமா ஸ்டேஜில் ஒரு மனிதன் எந்த பாவங்களையும் எந்த காரகத்துவத்தையும் 12 காரகத்தையும் அனுபவிக்க முடியாது. உயிர் காரகத்துவம் அந்த மூளைகிற காரகத்துவம் முக்கியம். அடுத்ததுயா நாலாம் பாவம். நாலாம் பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் ஒரு மனிதனுக்கு வண்டி வாகனம் எவ்வளவு இருந்தாலும் லக்கண பாவம் ஆகிய நான் இருந்தால் மட்டுமே அதை இயக்க முடியும். இல்லை என்றால் இருந்து பிரயோஜனம் இல்லை. இப்ப அம்மாவுக்கு கௌரவஸ்தானம், அம்மாவுக்கு தர்மஸ்தானம், அம்மாவுக்கு மாமியார் ஸ்தானம். அம்மாவுக்கு என்ன கௌரவம் அப்படின்னா, ஒரு ஒரு நான் பிறந்ததுக்கு அப்புறம் தான் தாய் தாய் அப்படிங்கிற கௌரவத்தை பெறுகிறார். நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்னோட செயல்பாடுல இருந்து அவருக்கு கௌரவம் கிடைக்கிறது. ஒரு 10 வருடம் ஒரு தாய்க்கு குழந்தை இல்லை, நான் பிறந்த அப்புறம் அவங்க எவ்வளவு. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம். ஐந்தாம் பாவம் ஒருவரோட தாத்தாவை சொல்லக்கூடியது. ஐந்தாம் பாவம் அவரோட சின்ன சின்ன ஆசைகளை சொல்லக்கூடியது. இந்த ஐந்தாம் பாவத்திற்கு நான் பாக்கியஸ்தானமாகவும் நான் தாத்தாவோட அப்பாவை சொல்லக்கூடியது. என்னோட அந்த லக்னத்துக்கு ஒரு குழந்தை பிறந்தவுடன் அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்க என்ன படிப்பாங்க, அவங்க உயர்கல்வி எப்படி இருக்கும், அந்த குழந்தைக்கும் அந்த ஜாதகருக்கும் லக்னத்துக்கும் இவங்களான தொடர்பை ஐயா. ஒரு குழந்தை பிறந்ததுங்க ஐயா. ஒரு குழந்தை பிறந்தவுடனே நம்ம நடுவர் ஐயா கிட்ட ஜாதகத்தை எடுத்து போறாங்க. ஜாதகத்தை எடுத்து போய் என்ன கேட்பாங்க, ஐயா இந்த குழந்தைக்கு வந்து ஆயுள் எப்படி இருக்கும், அப்பா எப்படி இருப்பார், அம்மாவோட ஆயுள் எப்படி இருக்கும், தாத்தாவோட ஆயுள் எப்படி இருக்கும் அப்படிதான் கேட்பாங்க. ஒழிய இவர் எத்தனை வண்டி வச்சிருப்பார், எத்தனை வாகனம் வச்சிருப்பார் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. முதல் பாவம் அப்படிங்கிறது அவரோட உயிரை சொல்லக்கூடியது. அப்ப இது எவ்வளவு முக்கியமான பாவம் பாருங்கள் ஐயா. அடுத்துங்க ஐயா ஆறாம் பாவம். ஆறாம் பாவம் என்ன குறிக்கும் அப்படின்னு சொன்னா அம்மாவோட இளைய சகோதர பாவம், அம்மாவோட இளைய அப்பாவுக்கு மாமியார், அப்பாவுக்கு மாமியார் ஸ்தானம். அதே போல வந்து அப்பாவோட அம்மாவுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா திரு கலத்திர ஸ்தானம், கணவன் ஸ்தானம். அதே போல இந்த இந்த அதாவது இளைய சகோதரருக்கு மாமனாருக்கு அம்மா ஸ்தானம். இந்த மாதிரி இத்தனை ஸ்தானத்துக்கும் பாத்தீங்கன்னா நான் வந்து அட்டமாதிபதி எட்டாம் ஸ்தானமாக செய்யணும். அவரோட ஆயுளை பற்றி என்ன வைத்துதான் நீங்கள் கணக்கிட வேண்டும். அவரோட அதிர்ஷ்டத்தை பற்றி எனக்கு வைத்துதான் கணக்கிட வேண்டும். அவரோட உயிர் சொத்துக்கள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு எத்தனை பாவத்திற்காக நான் ஆயுள் கொடுக்கிறேன் பாருங்கள் ஐயா. அடுத்தது ஐயா என்னோட கலத்திரஸ்தானம் 7ஆம் பாவம். கலத்திரஸ்தானம்னா என்ன? எனக்கு மனைவிக்கு உண்டான உறவை பற்றி சொல்லக்கூடியது. என்னோட மனைவி நான் எப்படி இருப்பேன், எனக்கு சமுதாய தொடர்பு எப்படி இருக்கும், இந்த சமுதாயத்துல நான் என்ன செய்ய போறேன், சமுதாயம் எனக்கு என்ன செய்ய போகுது, என் லக்கணத்தை வைத்துதான் எப்படி இருக்க வேண்டும். இந்த லக்கண கலத்திரஸ்தானம் அப்பாவோட மூத்தவங்களுக்கு கலத்திரஸ்தானம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த அம்மாவோட அப்பாவோட அம்மாவுக்கு அயல் ஸ்தானம். இதை வைத்து தாங்க, என்னை வைத்து தாங்க அவங்க முடிவு செய்வாங்க. இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், எப்படி வாழ்ந்திருப்பார்கள், எப்படி வாழ்கிறார்கள் என்பதை கணக்கிட முடியும். அதே போலங்க 8ஆம் பாவம். 8ஆம் பாவம் வந்து அம்மாவுக்கு முதல் குழந்தை ஸ்தானம், அம்மாவுக்கு அவங்களோட தாத்தாவை பற்றி சொல்லக்கூடியது, அம்மாவுக்கு அவங்க குலதெய்வத்தை பத்தியும் அவங்க பூர்வீக சொத்தை பத்தியும் சொல்லக்கூடிய பாவம் ஐயா. இந்த பாவத்துக்கெல்லாம் நான் என்ன பாவமா செயல்படுகிறேன்? 6ஆம் பாவமாக, அதாவது ரண ருண சத்துரு ஸ்தானமாக செயல்படுகிறேன். அவர்களுக்கு என்ன நோய் வரும், அவங்க என்ன வேலையில இருப்பாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய நோய் எதிரி யாரு நிர்ணயம் பண்ணுவது நான் தான் ஐயா. அடுத்து 9ஆம் பாவத்துக்கு ஐயா, இந்த 9ஆம் பாவத்துக்கு லக்ன பாவம். என்னை பெற்றெடுத்தவனை தாங்கய்யா எங்க அப்பாவுக்கு மகிழ்ச்சி, எனக்கு ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதுயா. எனக்கு முன்னாடி அவருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐயா. எனக்கு முன்னாடி அவருக்கு அவரோட தாத்தாவை பத்தியும் அவரோட பரம்பரையை பத்தியும் அவரோட குலதெய்வத்தை பத்தியும் சொல்லக்கூடிய ஸ்தானம் ஐயா. அப்ப இது எவ்வளவு முக்கியமான பாவம் ஐயா. ஒரு மனிதன், ஒரு அப்பாவுக்கு அந்த பூர்வீகத்துல எப்படி வாழ்ந்திருப்பா, எப்படி வாழ்ற, அந்த பூர்வீகத்துல அவங்க குடும்பத்துக்கு என்ன கௌரவம்னு நான் தாங்க ஐயா முடிவெடுத்து சொல்லணும். அப்ப
அப்பாவுக்கு குலதெய்வமே நீங்க தான்.
நான் தாங்க ஐயா,
அப்பாவுக்கு குலதெய்வம் இவர் தான். பரவாயில்ல.
என்னை வைத்து தாங்க ஐயா முடிவெடுக்க வேண்டும். இதெல்லாம் என்னோட அப்ப எனக்கும் அப்பாவுக்கு உண்டான தொடர்பு எப்படி இருக்கும், என்னை பெற்றெடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு என்னால அவருக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும், அவரால் எனக்கு என்ன புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நிர்ணயம் செய்யக்கூடிய இந்த 10ஆம் பாவத்துக்கு ஐயா இது மாமியார் ஸ்தானம் ஐயா. மாமியார் ஸ்தானத்துக்கு அம்மாவை சொல்லக்கூடியது, மாமியார் ஸ்தானத்துக்கு அவரோட அம்மா வழி உறவுகளை சொல்லக்கூடியது, என்னோட மாமியார் ஸ்தானத்துக்கு அம்மா வழி உறவுகளை சொல்லக்கூடியது. இதுவும் என்னை வைத்துதான் ஐயா கணக்கிட வேண்டும். அதே போல ஒரு தொழிலுக்கு எந்த இடத்துல தொழில் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம அக்யூரேட்டா அந்த நாலாம் என் லக்கண பாவத்தை வைத்து சொல்ல முடியுங்க ஐயா. அடுத்ததையா இந்த 11ஆம் பாவம், 11ஆம் பாவத்துக்கு 11ஆம் பாவங்கிறது அப்பாவுக்கு இளைய சகோதர ஸ்தானம். அதே போல பாத்தீங்கன்னா எனக்கு மூத்த சகோதர ஸ்தானம், அதே என்னோட குழந்தைக்கு திருமண ஸ்தானம், கலத்திர ஸ்தானம். இந்த ஸ்தானத்துக்கெல்லாம் 3ஆம் பாவமாக செயல்படுங்கய்யா. 3ஆம் பாவம் என்ன, அவங்களோட முயற்சி எப்படி இருக்கும், அவங்களோட மாமனார் எப்படி இருப்பார், அவருக்கு இளைய சகோதரத்துக்கு அவருக்கு உண்டான உறவு என்ன அப்படிங்கிறதையும் சொல்ல முடியுங்க ஐயா. அப்ப இந்த பாவம் எத்தனை பாவங்களுக்கு உயிர் காலத்துவமாக செயல்படுதுன்னு பாத்தீங்களா ஐயா. அப்ப எவ்வளவு முக்கியமான பாவம் என்னோட பாவம். என்னோட பாவம் வந்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாவம். 12ஆம் பாவத்துக்கு பாத்தீங்கன்னா என்னோட அப்பாவோட அம்மாவுக்கு குடும்பஸ்தானம், என்னோட என்னோட அப்பாவுக்கு அம்மாவுக்கு குடும்பஸ்தானமாகவும், என்னோட அம்மாவோட இளைய சகோதரத்துக்கு மனைவி ஸ்தானமாகவும் களத்திர ஸ்தானமாகவும் செயல்படுங்க ஐயா. இந்த ஸ்தானத்தை வைத்தான் அவர்கள் குடும்பம் எப்படி, என்னோட அப்பாவோட அம்மாவோட குடும்பம் எப்படி இருக்கிறது, அம்மாவோட இளைய சகோதரம் அப்பாவோட மாமியாருக்கு எப்படி அந்த திருமண ஸ்தானம் இருக்குங்கிறதையும் நம்ம முடிவெடுக்க முடியுங்க ஐயா. அப்ப இது எவ்வளவு முக்கியமான ஸ்தானம் இல்லைங்களா ஐயா? அப்ப லக்ன பாவமே சிறந்த பாவம், லக்ன பாவமே முதன்மையான பாவம். இதுதாங்க ஐயா பிரதம மந்திரி, இதுதாங்க ஐயா முதலமைச்சர், இதுதான் ஐயா தலைமை. இப்ப இந்த அரங்கத்துக்கு தலைமை ஏற்பதும் லக்ன பாவமே தலைவரே. அப்ப முக்கியமான பாவம் 12 பாவங்கள் சிறந்த பாவம். என்னோட பாவங்கள் இருந்தால் மட்டும்தாங்க ஐயா 12 காரணத்தையும் நீங்கள் பேசவும் முடியும், அதை அனுபவிக்கவும் முடியும். என்னோட லக்கணம் இல்லையே, ஜாதகத்தில் இல்லையே, எந்த பாவத்தை பத்தி நம்ம பேச முடியாது, எந்த பாவத்தையும் நாம் அனுபவிக்கவும் முடியாதுங்க ஐயா. அப்ப என்னோட பாவம் எவ்வளவு முக்கியமான பாவம் இல்லைங்களா ஐயா? அப்ப நடுவுரையாவும் தலை நம்ம ஒரு வேலையை செய்யணும் எப்படி செய்வோம்? நம்மளோட மூளையை வச்சுதான் செய்வோம். உட்கார்ந்த இடத்துல நம்ம எல்லா வேலையுமே பார்க்கலாம். அப்ப அந்த மூளைக்கு எவ்வளவு முக்கியத்துவம். ஒருத்தருக்கு மூளை நுண்ணிய நரம்பு பாதிக்கப்பட்டால் அவரோட செயல் இழக்கிறார், அவர்களுடைய நடவடிக்கை கெட்டு போகுது, அவரோட முயற்சி கெட்டு போகுது. அப்ப இந்த பாவம் எவ்வளவு முக்கியமான பாவம் இல்லைங்களா ஐயா? பெண்களுக்கு கூந்தல் தாங்க அழகு. அந்த கூந்தலே இல்லைன்னா பெண்களுக்கு வாழ்க்கை எவ்வளவு பாதிக்கப்படுது தெரியுங்களா? அப்ப இது எவ்வளவு முக்கியமான பாவம் இல்லையா? தலைக்கு ஏன் அரசாங்கத்துல ஹெல்மெட் கொடுத்துருக்காங்க? தலை முக்கியமான பாவம். மூளை பாதிக்கப்பட்டால் ஒரு மனிதன் கோமா ஸ்டேஜ் போயிடுவான். அப்ப வந்து அந்த கோமா ஸ்டேஜ் போகக்கூடாது, அரசாங்கமே தலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குங்க ஐயா. அப்ப இது எவ்வளவு முக்கியமான பாவம் இல்லைங்களா ஐயா? அப்ப இந்த ஒவ்வொரு பாவத்துக்கும் இந்த பாவமே தலைமை பீடம், இந்த பாவமே சிறந்த பாவம், இதுதான் முதன்மையான பாவம் அப்படிங்கிறத நான் ஆணித்தனமா சொல்லி நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. மூளை இல்லைன்னா என்னங்க செய்ய முடியும்? மூளை இருந்தாலும் முக்கியம். லக்னத்துக்கு உசுரே இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? அப்ப லக்னம் நானு அவர் அப்படின்னு ஐயா பன்னீர் ஐயா பார்ப்போம். இந்த ரெண்டாம் பாவம் கார்த்திகை வாசகம்மா அவர்களே வாங்கம்மா. இந்த ரெண்டாம் பாவத்தை ஐயாவை விட உயர்வான உங்களுடைய வாதத்தை ஏற்குமாறு அன்போடு வாங்க. உங்களை கருத்து சொல்லுங்கம்மா.